Hello friends, welcome to Kritha Mom's Kitchen. நமக்கு ட்ராவல் பண்ணும்போது ஜாலியாக இருக்கும். அதே சமயம் ட்ராவல் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் ஃப்ரீயாக cough, cold, fever, severe throat pain எல்லாமே வந்துடும். அதே மாதிரிலாம் லாஸ்ட் டைம் எனக்கு ட்ராவல் பண்ணிட்டு வந்தப்போ ஃபீவரும் சிவியர் த்ரோட் பெயின் வந்துச்சு. அதுலேருந்து என்னை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், பிகினர்ஸ்க்கு தான் சொல்லிக்கிறேன். இப்போ ஒரு பேனில் தண்ணி சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துடலாம். கல் உப்பு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அதை வந்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டுடலாம். தொட்டு பார்த்தா கை பொறுக்கிற சூடில் இருக்கணும். இப்போ ஒரு டம்ளருக்கு மாற்றிடலாம். இப்போ இந்த வெது வெதுப்பான தண்ணியை நம்ம வாயில் ஊற்றிட்டு நல்லா தொண்டையில் படுற மாதிரி ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்து அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கீழே துப்பிடலாம். அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்துட்டு throatinfection கொஞ்சம் வந்துட்டு பெட்டராக இருக்கும். அது மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு த்ரீ டைம்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது டிப் நம்பர் டூ பார்க்கலாம். ஒரு சரட்டையில் கொஞ்சமாக காஞ்ச தென்னை ஓலை வச்சுருக்கேன். அதில் ரெண்டு சூடை வச்சுட்டு இப்போ நம்ம வந்துட்டு நெருப்பு வச்சிடலாம். இது நல்லா எரிஞ்சு கங்கு வந்ததுக்கப்புறம் நம்மளோட உமிழ்நீரை வந்துட்டு இதில் துப்பிடலாம். ஃபஸ்ட்டெல்லாம் வந்துட்டு அடுப்பில் போய் கங்கு வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ண சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அடுப்புக்கு நம்ம எங்கே போகிறது? அதனால் நம்ம வீட்டில் இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு கங்கு வந்ததுக்கப்புறம் நம்மளோட உமிழ்நீரை வந்துட்டு துப்பிட்டால் கொஞ்சம் வந்துட்டு பெட்டர்மெண்ட் கிடைக்கும். இதுவும் நீங்கள் வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு டூ டைம்ஸ் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் த்ரீ பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு இஞ்சியை தோல் சீவிட்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு இது நம்ம இடிகளை இடித்து எடுத்துக்கலாம். நம்ம இடிகளை வந்து கீழே வச்சு தட்டும்போது சத்தம் கேட்கும் ரொம்ப. ஸோ வந்துட்டு இடிகள் கீழே ஒரு துணி வச்சுட்டு அதுமேலே இடிகளை வச்சு தட்டும்போது நமக்கு வந்துட்டு சவுண்டு வந்துட்டு ரொம்ப கேட்காது. இந்த டிப் throatinfection இருக்கிறவங்க தான் ட்ரை பண்ணணும் இல்லை, கோல்டு காஃப் பிடிச்சவங்க கூட ட்ரை பண்ணலாம். நல்ல ஒரு ரெமெடி. இப்போ நம்ம நல்லா தட்டியாச்சு. இதிலேருந்து இப்போ நம்ம இஞ்சி சாறு எடுத்துடலாம். நமக்கு நிறையா இருந்தால் நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக இருக்கிறனால நம்ம தட்டிக்கலாம். அதே மாதிரி டூ டைம் தட்டி சாறு எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருவோம். ஏன்னா அதுலேருந்து சுண்ணாம்பு வந்துட்டு படியும். அதோடு நம்ம வந்துட்டு எடுத்துக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரியே வந்துட்டு சுண்ணாம்பு படிஞ்சிருக்கு. நம்ம வந்துட்டு மேலாப்பில் மட்டும் இருத்து எடுத்துக்கலாம். ஒரு டைம் குடிக்க இந்த அளவு ஜூஸ் இருந்தால் போதும். இஞ்சி சாறு மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு டைம் எடுத்தால் போதும். இப்போ நம்ம இருத்து எடுத்தாச்சு. எவ்வளோ சுண்ணாம்பு வந்துட்டு படிஞ்சிருக்குன்னு பாருங்கள். இதை நம்ம தேவையில்ல. இப்போ இஞ்சி சாறு எவ்வளோ இருக்கோ அது அளவு சம அளவு நம்ம தேன் கலந்துக்கலாம். கண்டிப்பாக இஞ்சி சாறு எவ்வளோ இருக்கோ அதளவு சம அளவு தே தேன் தாங்க நம்ம கலக்கணும்.
இஞ்சி சாறு வந்துட்டு நம்ம சின்ன வயசில் இஞ்சி மரப்பா மிட்டாயை சாப்பிட்ருப்போம்ல, அந்த டேஸ்ட் இருக்கும். பத்து எம்எல் சாறு இருந்தால் பத்து எம்எல் தேன் கலந்துக்கோங்க. இன்றைக்கி வந்துட்டு நான் டாபர் ஹனி தான் சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன ஹனி இருக்கோ அது எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கிடலாம். இஞ்சி சாறு குழந்தைகளுக்கு கொடுக்க வேணாம், பெரியவங்க மட்டும் குடிச்சிக்கலாம். எவ்வளோ இருமலாக இருந்தாலும் அந்த இஞ்சி சாறு குடிக்கும்போது நமக்கு சரியாயிரும். இப்போ நம்ம டிப் நம்பர் ஃபோர் பார்ப்போம். பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு மிளகை தட்டி சேர்த்துடலாம். பாலில் சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இப்போது நாட்டு சக்கரை, ஆனால் உங்களுக்கு வந்துட்டு பனங்கற்கண்டு சேர்த்தா இருமலுக்கு ரொம்ப நல்லது, த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு நல்லது. என்கிட்ட வந்துட்டு இங்கே பனங்கற்கண்டு இல்லை, ஸோ நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இதை வந்து கோல்டன் மில்க்குன்னு சொல்லுவாங்க. வெது வெதுப்பாக குடிங்க. இது வந்துட்டு குழந்தைகளுக்கும் குடிக்கலாம், ரொம்ப நல்லது. அடுத்து டிப் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். எனக்கு வந்துட்டு கோல்டு இல்லை, த்ரோட் பெயின் மட்டும்தான் இருந்துச்சு. அதனால் வந்துட்டு நான் தேங்காய் பால் எடுத்துட்டேன். தேங்காய் பால் வந்துட்டு த்ரோட் பெயினுக்கு வந்து ரொம்ப நல்லது. தொண்டையில் புண்ணு இருந்தால் கூட தேங்காய் பால் அது குணப்படுத்திடும். என்னால் ஃபுட்டு எதுவுமே சாப்பிட முடியல. அப்போ நான் வந்துட்டு மஞ்சள் பாலோட ரஸ்க்கு தான் வச்சு சாப்பிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு டூ டேஸ்க்கு மேலே த்ரோட் பெயின் இருந்துச்சுன்னா நீங்கள் க கண்டிப்பாக டாக்டரை போய் பார்க்குறது ரொம்ப நல்லது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.